ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த நிதமும் உன்னை நினைக்கிறேன் நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. நான் இப்போது எங்கே இருக்கிறேன்? கொன்னுடுவேன். இந்த மாதிரி ஆக்டிங் எல்லாம் இங்கே வேண்டாம். பாலா சார், என்ன ஆச்சு? ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன், கீழே விழுந்துட்டேன், அது மட்டும்தான் தெரியும். அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. நிஜமாக எதுவுமே தெரியலை. ஆனால் ஐஸ்கிரீம் எங்கே என்று வேகமாக தேட இப்போதும் கூட கைகளில் மாட்டி இருந்தது அப்படியே தான் இருந்தது. இதிலெல்லாம் நீ கரெக்டாக தான் இருப்ப, எனக்கு தெரியுமே. அது எப்படி நீ மிஸ் பண்ணுவ? ஐஸ்கிரீமை சாப்பிடு. இங்கே பாரு, நீ என்ன செஞ்சேன்னு ஞாபகம் இருக்குதா? நிஜமாக ஞாபகம் இல்லை. சின்ன வயசில் ஒரு தடவை கீழே விழுந்துட்டேன். அப்போ என்னோட அப்பா தான் தூக்கிட்டு வந்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. வலி ரொம்ப இருந்தது. அப்போ தேங்க்ஸ்ப்பா, என்னை காப்பாற்றிட்டீங்கன்னு சொல்லி அவரோட கன்னத்தில் முத்தம் கொடுத்தேன். அதுதான் ஞாபகம் இருக்குது, வேறு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை. சொல்லுங்கள் பாலா சார், என்ன நடந்துச்சு? நிஜமாவே உனக்கு ஞாபகம் இல்லையா? இல்லை ஆக்டிங் பண்ணுறியான்னு எனக்கு தெரியல. எது எப்படியோ தொலைஞ்சு போ. இன்னொரு தடவை இந்த மாதிரி கிறுக்குத்தனம் எதுவும் பண்ணாத. இதுக்கு ஏற்ற மாதிரி இந்த தாத்தாவும் என் பேத்திக்கு ஊரை சுற்றி காட்டு, உலகத்தை சுற்றி காட்டு, ஆஃபீஸில் உட்கார வச்சு வேலை சொல்லி கொடுன்னு உயிரை எடுக்கிறாங்க. நீ என்கிட்ட வந்துடாத என்று சொன்னவன் வேகமாக வண்டியை கிளப்பி கொண்டு புறப்பட்டான். வைஷ்ணவி மனதிற்குள், அப்பா ஒரு வழியாக நல்லா ஆக்டிங் பண்ணி தப்பிச்சிட்டோம். இன்னொரு தடவை இது மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணிடாத, அப்புறமா அவ்வளவுதான். இந்த அளவு தப்பிக்கிறதுக்குள்ளேயே உயிர் போய் உயிர் வந்துருச்சு என்று மனதில் நினைத்தபடி கையில் இருந்த ஐஸ்கிரீமை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தாள். இன்னொன்று வாங்கி இருக்க இவனை பார்த்து, பாலா சார் உங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணுமா? இன்னொன்று வாங்கி இருக்கிறேன் என்று கேட்க, அம்மா தாயே ஆளை விடு, ரெண்டு ஐஸ்கிரீமையும் நீயே சாப்பிடு, நான் பங்குக்கெல்லாம் வரலை. மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்து ஏதாவது ஏழரையை கூட்டிடாத, நேராக கூட்டிகிட்டு போய் வீட்டில் விட்டுடுறேன். நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்திருக்கலாம், தேவையில்லாமல் அழைச்சிட்டு போயிருக்கிறேன் போல இருக்குது. இனி இவ விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சொல்லியபடி வீட்டிற்கு வந்தான். அடுத்த நாள் சங்கர் இவனை அழைத்திருந்தார். கிடைச்ச ஃபோட்டோவை வச்சுட்டு சம்பவம் நடந்த ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். அங்கே அந்த நேரம் குடியிருந்த யாருமே இல்லை. நிலச்சரிவு பெருசாக வராத ஏரியாவுக்கு நகர்ந்து போயிருக்கிறாங்க. ஒவ்வொன்றா விசாரித்து பத்து கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஒருத்தர் அங்கே இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பார்த்துட்டு உனக்கு இன்னைக்கு சாயங்காலம் மறுபடியும் கூப்பிடுறேன், இல்லை அப்டேட் கிடைக்கவும் கிடைக்கணும்னு வேண்டிக்கோ என்று சொல்ல இவன் சரி என்று சொல்லியிருந்தான். மாலை வரையிலுமே மனம் படபடப்பாகத்தான் இருந்தது. என்ன நடந்திருக்கும்? யாராவது உயிரோடு இருப்பார்களா? தான் வேறு இங்கே ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு வந்து நடிக்க வைத்து எல்லாவற்றையுமே பிரச்சனைக்கு உள்ளாக்கி வைத்திருக்கிறோமோ என்கின்ற யோசனையோடு இருக்க சங்கர் மாலையில் மறுபடியும் அழைத்திருந்தான். ஒரு நல்ல தகவல் கிடைச்சிருக்கு பாலா. உங்கள் அத்தை மாமா ரெண்டு பேருமே நிலச்சரிவில் இறந்துட்டாங்க. ஆனால் அவங்களோட பொண்ணு பொழைச்சிக்கிட்டதா சொல்கிறாங்க. அந்த நேரம் ஒவ்வொருத்தரங்களையும் காப்பாற்றி அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஹோமுக்கு அனுப்பி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பெண் குழந்தையையும் அனுப்பி வச்சுருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது பத்து வயசு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பொண்ணு பிழைச்சிக்கிட்டது உண்மைதான். இனிதான் எங்கே இருக்கிறான்னு டீட்டெயிலாக விசாரிக்கணும். அநேகமாக ஒரு வாரம் இங்கே தான் இருப்பேன். நிச்சயமாக திரும்பி வரும்போது உனக்கு நல்ல தகவலோடு வருவேன்னு நினைக்கிறேன் பாலா என்று சொல்ல, ஒரு புறம் மகிழ்ச்சி நிறையவே தோன்றினாலுமே இன்னொரு புறம் சற்று பயமாகவும் இருந்தது. நிச்சயமாக அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வந்து இங்கே நிறுத்தும்போது வைஷ்ணவியை பற்றி சொல்லியாக வேண்டும். அப்படி சொல்லும்போது தாத்தா தன்மேல் எந்த மாதிரியான மனநிலையில் இருப்பார் என்று சந்தேகம்தான். கோபப்படுவாரா, திட்டுவாரா, அல்லது இனி எப்போதுமே என்னிடம் பேசாதே என்று அனுப்பி விடுவாரா என்கின்ற பயம். இப்படி ஏதேதோ யோசனை மனதிலோட சற்று பதட்டத்தோடு தான் இவன் காத்திருந்தது.